அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தேவகோட்டை இஸ்லாமிய இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக கடையடைப்பு மற்றும் கண்டன பொதுக்கூட்டம் வரக்கூடிய 17/2/2024 அன்று இன்ஷா அல்லாஹ் நடைபெறவிருக்கிறது. அதில் பெருந்திரளாக ஆண்களும் பெண்களும் அதிகமான மாற்று மத சொந்தங்களும் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். ஏன் எதற்காக நாம் கலந்து கொள்ள வேண்டும், ஏன் எதற்காக நாம் கடை அடைக்க வேண்டும் என்பதை நம்ம விடியோ ஆதாரங்களோட, ஏன்னா எங்கோ நடந்த சைனாவில் உள்ள கொரோனா எப்படி உலகையெல்லாம் ஆட்டி படைத்து ஒரு உலுக்கு உலுக்கிட்டு போணுச்சோ, அதே மாதிரி ஏதோ வடநாட்டில் நடக்குது என்று சொல்லி, ஏதோ டெல்லியில் நடந்திருக்குது என்று சொல்லி நம்ம இருந்துடக்கூடாது. உத்தரப்பிரதேசத்தில் நடக்குது, மத்திய பிரதேசத்தில் நடக்குதுன்னு நம்ம இருக்கக்கூடாது. நாளைக்கு இந்த பிரதேசத்துல நடக்கும். உங்க ஊர்ல பக்கத்து வீட்டில் ஒரு ஆள் கொரோனா வந்துச்சுன்னா அந்த மாதிரி கொரோனாவை விட கொடிய நோய் இந்த பாஜக சங்பரிவார கும்பல்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய புல்டோசர் ஆட்சி முறை.
पढ़ते थे। कुछ बच्चे घर चले गए और कुछ बच्चे बाकी हैं।
इतना तो नहीं करना चाहिए कि किसी बच्चे के भविष्य खराब कर रहे हो, किसी स्कूल को तोड़ रहे हो, किसी मदरसे को तोड़ रहे हो, ऐसा तो नहीं होना चाहिए। ऐसा तो कोई कानून नहीं कहता है।
ये प्रशासनिक कार्रवाई नहीं है, ये तो राजनीतिक कार्रवाई है।
पढ़ते थे। कुछ बच्चे घर चले गए और कुछ बच्चे बाकी हैं।
इतना तो नहीं करना चाहिए कि किसी बच्चे के भविष्य खराब कर रहे हो, किसी स्कूल को तोड़ रहे हो, किसी मदरसे को तोड़ रहे हो, ऐसा तो नहीं होना चाहिए। ऐसा तो कोई कानून नहीं कहता है।
ये प्रशासनिक कार्रवाई नहीं है, ये तो राजनीतिक कार्रवाई है।
இதை கண்டிப்பாக அனைவரும் தடுத்து நிறுத்துவதற்காக, நம்முடைய குரலை அரசாங்கத்திற்கு ஒலிப்பதற்காக ஒன்றிணைந்து நாம் குரல் கொடுத்தால் மாத்திரம்தான், மக்கள் போராட்டம், மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் மாத்திரம்தான் நிச்சயமாக இதற்கு ஒரு வழிவகை செய்யும். நாளைக்கு இங்கே நடந்துடக்கூடாது, இங்கே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான். நீங்க கடை அடைக்கலைன்னு வைங்களேன், நாளைக்கு உங்க கடையை அவன் உடைப்பான். அவன் கடையை உடைக்கும் போது நம்ம கடையை அடைக்கலையே என்று சொல்லி நமக்கு கண்டிப்பாக அன்றைய யோசனை வரும். நீங்க வியாபாரத்தை பார்க்காதீர்கள், நாளைக்கு நிரந்தரமா வியாபாரம் பார்க்க முடியாம பண்ணிவிடுவான். அப்ப அதை நம்ம ஒழிக்கணும் அப்படின்னா நம்முடைய வழிபாட்டு தலங்களை மாத்திரம் கிடையாது, நம்முடைய வீடுகளையும் பாதுகாக்க வேண்டும், நம்முடைய கடைகளை பாதுகாக்க வேண்டும். விநாயகர் சதுர்த்தி போயிருக்குது, மேல இருந்து ஒரு முஸ்லீம் இரண்டு இளைஞர்கள் எச்சிய துப்புனாங்கன்னு சொல்லி பொய்யாக புனைக்கப்பட்டு எஃப்ஐஆர் போடப்பட்டு அவங்களுடைய வீட்டை புல்டோசரை வைத்து இடித்தார்களா இல்லையா? அந்த ஆதாரங்களை நம்ம அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக 17ஆம் தேதி வரைக்கும் நம்ம தொடர்ச்சியாக ஏன் எதற்காக கடையடைக்க வேண்டும், ஏன் எதற்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பொதுக்கூட்டத்தில் நாம் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை நம்ம அடுக்கடுக்கான ஆதாரங்களோடு வரிசையாக சொல்லிக்கொண்டே இருப்போம். நீங்க அதெல்லாம் எல்லாத்தையும் கொண்டு போய் சேருங்க, சேர்ந்து மக்களை கொண்டாந்து இங்கே சேர்த்துருங்க. அதுக்காகத்தான் நம்ம இந்த வீடியோவை நம்ம தொடர்ச்சியாக தொடர் பிரச்சாரமாக மக்களை அழைப்பதற்காக இந்த வீடியோ நம்ம இது போன்று நம்ம போடுறோம். கடைசியில் அது பொய்ன்னு தெரியப்பட்டு என்ன பண்றான்னா நீதிமன்றத்தில் ஆமா இது பொய், அந்த இளைஞர்கள் எச்சியை மேலிருந்து துப்பல, பொய்யாக எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறது என்பதை அவங்க சொல்றாங்க. இப்ப குறிப்பாக பாபர் மசூதியை இடித்து அதில் இடித்த இடத்தில் ராமர் கோயிலை அவர்கள் கட்டிவிட்டார்கள். இது சாதனையாக அவங்க நினைக்கிறாங்க. இது மிகப்பெரிய ஒரு வேதனை. அவர்களுக்கு சாதனை, முஸ்லிம்கள் வேதனைப்பட தேவையில்லை, நாட்டுக்கு தான் வேதனை. அதற்கு பிறகு டெல்லியில 600 வருடங்கள் பழமையான ஒரு பள்ளிவாசலையும் பக்கத்தில் உள்ள மதரசாவையும் சேர்த்து இடித்து விட்டு, யாருக்கும் தெரியாம ஃபஜர் பாங்குக்கு முன்னாடியே இடித்து விட்டு, குரான் பிரதிகளை கூட அந்த இமாம்களை 20-24 மாணவர்களுடைய அந்த உடைமைகள் அங்கே இருக்கிறது, அதையும் எடுக்க விடல. அதாவது காதுங்காது வச்ச மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, காதுங்காது வச்ச மாதிரி யாருக்குமே தெரியாம அதை இடித்து நொறுக்கி விட்டு அதற்கு காரணம் சொல்கிறார்கள். விமான நிலையம் அதுக்கு வந்து இடையூறா இருக்குதான், அமித்ஷா வீடு அங்கனக்குள்ள பக்கத்துல இருக்குதான், அது அவங்க கண்ணை உறுத்துதல் இருக்கு, அதுக்கு வந்து இடையூறா இருக்குது என்று சொல்லி பள்ளிவாசலை இடித்து தும்சம் பண்ணி இருக்கிறார்கள். அப்ப இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு நாசகார வேலை. அரசியல் சாசன சட்டத்திற்கு கேட்டா இன்னைக்கு வீடை இடிக்கிறாங்க, அந்த ஏரியாவில் உள்ள மக்களுடைய வீடுகளையும் இடிக்கிறார்கள். புறம்போக்கு இடத்துல, புறம்போக்கு நிலத்துல இருக்குதான். புறம்போக்கு சொல்லலாமா அதை? இது புறம்போக்கு இடத்துல இருக்குதா? சொல்லக்கூடியவர்கள் யார்? இந்த நாட்டில் உள்ள உண்மையிலேயே சட்டம் படித்தவர்கள், புறம்போக்கள் அவங்கெல்லாம் சட்டம் படைத்தவர்கள், ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள். புறம்போக்கு இடம்னு சொல்லி அவங்கள வந்து டோட்டலாக முஸ்லிம்களுடைய வீடுகளை வந்து புல்டோசர் வைத்து இடித்து, பள்ளிவாசலை இடித்து இப்ப நாசகார வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாளைக்கு தமிழகத்திலே செய்வார்கள். அப்ப நீங்க என்ன செய்வீங்க? அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களா இல்லையா? கலிமத்து ஹக் இந்த சுல்தானின் அநியாயக்கார ஆட்சியாளர்களுக்கு முன்னால் சத்தியத்தை எடுத்து சொல்வதுதான் சிறந்த ஜிஹாத். அப்ப ஜிஹாது செய்ய நீங்கள் வாருங்கள், நீங்கள் சத்தியத்தை எடுத்து சொல்லுங்கள். அப்படி சொல்வதற்காகத்தான் உங்களை அழைக்கிறார்கள். தொடர்ச்சியாக என்னவென்னவெல்லாம் இவர்கள் பண்ணி கொண்டிருக்கிறார்கள், எதற்காக இதில் நாம் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை நீங்க வீடியோ காட்சிகளோட நீங்க பார்த்து தெரிந்து கொண்டால்தான் நாளைக்கு நம்ம பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு மைல்கல். இப்படி அனைத்து இடங்களையும், இப்படி அனைத்து நிறைய இடங்கள்ல போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம சிவகங்கை மாவட்டத்துல இதுல காரைக்குடியில அனைவரும் கலந்து கொண்டு உங்களுடைய கண்டன குரலை பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.